காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது இந்தந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னா என்ன தவறுகள் செய்யக்கூடாது?
இந்த காமாட்சி
காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்றத பற்றி நம்மளுக்கு ஒரு வரலாறு தெரியணும். அது என்ன அப்படின்னா, உலக சேமத்துக்காக உலக நன்மைக்காக காமாட்சி அம்மன் தவம் இருந்தா. எந்த விளக்காக இருந்தாலும் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு பொதுவாக காமாட்சி அம்மனையே வச்சு நம்ம விளக்கு வச்சுட்டு இருக்கிறது தான் விசேஷம். அதுக்காக லக்ஷ்மி விளக்கு வைக்கக்கூடாதா? வீட்டில் லக்ஷ்மி விளக்கு இருக்குமா, அதை கொடுத்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கிக்கிட்டோமா? அவ்வளோண்டு தட்டு வைக்காதீங்க. பொதுவாக அந்த விளக்குனோட அடிப்பகுதி நல்லா அழகாக பொருந்தி சுத்திர இடம் நல்லா கருகி போயிடும். அதை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். தள்ளி முடியாதப்ப பூவே வைக்கிறது இல்லை. பூ வச்சு எடுக்கிறதுக்கு முடியல, நாலு நாள் அஞ்சு நாள் எடுக்காமல் இருக்கிறத விட. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு எனக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது இந்தந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னா என்ன தவறுகள் செய்யக்கூடாது, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய பதிவினோட தலைப்பு. பொதுவாக வந்து பாருங்கள், இந்த காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்றத பற்றி நம்மளுக்கு ஒரு வரலாறு தெரியணும். அது என்ன அப்படின்னா, உலக சேமத்துக்காக உலக நன்மைக்காக காமாட்சி அம்மன் தவம் இருந்தாளாம். தவம் இருந்து ரொம்ப நாள் தவம் இருந்திருக்கா. அவளோட தவத்தை மெச்சிய ஈசனும் அவளுள் ஐக்கியமானான். ஈசனே போய் ஐக்கியமானதுனால முப்பத்து முக்கோடி தேவர்களும் உலகத்துல இருக்க அத்துணை தெய்வ சக்தியங்களும் அவளோட போய் ஐக்கியமானாங்களா. ஐக்கியமானதுனால உலகத்துக்கு நிறைய நன்மைகள் அப்படின்றது விளைஞ்சுதான். ஆக இந்த காமாட்சியினோட ஒரு ஸ்வரூபம், காமாட்சியினோட ஒரு முக்கியமான வரலாறு என்ன அப்படின்றது இதுதான். அதை போற்றும் விதமாக தான் நம்ம வந்து பாருங்க காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்றதை கொண்டு வந்திருக்கோம். இந்த காமாட்சி அம்மன் விளக்குலையும் வந்து பாருங்க, நிறைய பேர் காமாட்சி கரும்போடு இருக்கிற மாதிரி விளக்கு வச்சிருப்பாங்க. சிலர் வந்து பாருங்க கஜலட்சுமி விளக்கு வச்சிருப்பாங்க, சிலர் அஷ்டலட்சுமி விளக்கு வச்சிருப்பாங்க. ஆனால் எல்லா விளக்குக்கும் பேரு காமாட்சி அம்மன் விளக்கு, அதுதான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? சரி, எந்த விளக்கா இருந்தாலும் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு பொதுவாக காமாட்சி அம்மனையே வச்சு நம்ம விளக்கு வச்சுட்டு இருக்கிறது தான் விசேஷம். அதுக்காக லக்ஷ்மி விளக்கு வைக்கக்கூடாதா? வீட்டில் லக்ஷ்மி விளக்கு இருக்குமா, அதை கொடுத்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கிக்கிட்டோமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. வீட்டில் உங்கள் வீட்டில் என்ன விளக்கு வச்சுருக்கீங்களோ அதுவே வச்சுக்கோங்க. புதுசாக வாங்கணும் அப்படின்றவங்களுக்கு நான் சொல்கிறேன், காமாட்சி அம்மன் சுரூபம் பிம்பம் வச்ச விளக்கே நீங்கள் வாங்கிக்கோங்கன்ற அதனோட தாத்பரியம், அந்த தாயார் நிஷ்டையில இருந்து உலகத்தை ரட்சித்தா, அதனால் அவ ரட்சிப்பவள், ரட்சிதா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காமாட்சி அம்மனுக்கு இன்னொரு பேர் ரக்ஷிதா அப்படிம்பாங்க. அந்த ரக்ஷை வேலையை அவ செஞ்சதுனால அவளோட விளக்கு இருக்கிறது அப்படின்றது விசேஷம். இது புதுசாக பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க, சரிங்களா? பொதுவாக இப்போ தாங்க புதுசாக நாங்கள் வந்து விளக்கு வாங்க போகிறோம், காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னா அம்பிகை ஸ்வரூபம், காமாட்சியினோட ஸ்வரூபம் பதிச்ச விளக்கே வாங்கிக்கோங்க. கூட வந்து பாருங்கள், வாங்கும்போது ஒரு தாம்பாளத்தோடு வாங்கணும். அந்த தாம்பாளம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், விளக்கு நல்லா பெருசாக இருக்கும், இவ்வளோண்டு தட்டு வச்சுருப்பாங்க.
அவ்வளோண்டு தட்டு வைக்காதீங்க. பொதுவாக அந்த விளக்குனோட அடிப்பகுதி நல்லா அழகாக பொருந்தி சுற்றிற இடம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தட்டு வாங்கிக்கணும். வாங்கும்போதே அப்படி தான் வாங்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வாங்கிட்டு அதை சுத்தி பண்ணுறது அப்படின்றது நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. கொஞ்சம் தண்ணியில் நல்ல தண்ணியை பிடிச்சி அதில் நாலு துளசி போட்டு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு அதில் கழுவி எடுத்துருங்க. இவ்வளோ தான் சுத்தி பண்ணுறது, அதை பரிசுத்தமாக்குறது அப்படிம்பாங்க. அம்பிகையினோட சொரூபம் போட்டிருக்கு, இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் குங்குமம், மஞ்சள் குங்குமம் வைக்கணும். பொதுவாக ஒத்தப்படையில் தான் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது த அந்த விளக்குனோட முன்பகுதி, பின்பகுதி, அடிப்பகுதி எல்லாத்துலேயும் வைக்கணும். அதே மாதிரி தட்டுலேயும் ஒத்தப்படையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த திரி போடுறதுக்கு பக்கத்துலேயே மஞ்சள் குங்குமம் வச்சுடுவாங்க. அது நல்லா கருகி போயிடும். அதை பார்க்குறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். தள்ளி வைங்க. அந்த நெருப்பு அண்டாத மாதிரி நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இந்த விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வந்து பாருங்க, வெறும் அந்த தாம்பாளத்தில் வைக்கிறதுக்கு பதில் அந்த தாம்பாளத்தில், அதாவது அந்த கீழே தட்டு வாங்குறீங்க இல்லைங்களா, அந்த தட்டில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம், பூ பூனோட இதழ்கள், ரோஜா இதழ், சாமந்தி இதழ், செவ்வந்தி, இந்த மாதிரி எந்த பூனாலும் போட்டுட்டு ஒரு ஒத்த ரூபாய் காயின் போட்டுட்டு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டுட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போடு. புரியுதுங்களா? இது செய்யுங்க. செஞ்சுட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பூக்கு அப்படின்னு அலங்காரம், அதாவது அந்த விளக்குக்கு அப்படின்னு பூவால் அலங்காரம் பண்ணிக்கணும். பண்ணிட்டு பூஜை ரூமில் அழகாக ஏற்றி வைங்க. பொதுவாக விளக்கு தனிச்சு ஏற்றக்கூடாது. நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா தூபமும் கண்டிப்பாக போடணும். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கள் தூபம் ஏற்றுறதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா பல கோடி ரூபாய் வீடு, அந்த பல கோடி ரூபாய் வீடு பூஜை ரூமில் ஏற்படுற அந்த புகையினால் வீடு வந்து புகை மூழுது அப்படிம்பாங்க. பரவாயில்லைங்க, வீடு வந்து புகை மூண்டா பரவாயில்ல, நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும் இல்லைங்களா? ஆக தூபம் அப்படின்றது கண்டிப்பாக வைங்க. அதே மாதிரி பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது நிவேதனம் அப்படின்றது வைக்கணும். உங்கள் வீட்டில் எத்தனை ஃபோட்டோ வச்சுருக்கீங்களோ இல்லை விக்கிரகம் வச்சுருக்கீங்களோ அந்த தெய்வங்களுக்கு நம்ம விருந்து அப்படின்றது படைக்கணும். நீ பெருசாக நான் வந்து வடை பாயசத்தோட விருந்து படைக்கல அப்படின்னாலும் எங்கள் வீட்டில் இருக்க எளிமையான ஒரு தயிர் சாதம், ஒரு லெமன் சாதம், ஏதோ ஒன்று சித்ரானம் ஏதோ ஒன்று படைக்கலாம். இல்லைன்னா மகா நெய்வேத்தியம் அப்படிம்பாங்க. அது என்ன அப்படின்னாங்க, நம்ம சாதம் வடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சாதத்தை பெரும்பாலும் பச்சரிசி பச்சரிசி வடித்து அதில் கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா நெய் போட்டு வைப்பாங்க. இப்போ நாங்கன்னா நாங்கள் வந்து பாருங்கம்மா பச்சரிசி சாப்பிட்றதில்ல, புழுங்கலரிசி தாம்மா சாப்பிட்றோம், வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். கடவுள் அன்பாக கொடுக்குற எல்லாத்தையும் ஏற்றுக்கக்கூடியதுனால தான் அவன் வந்து பகவானானா நம்ம வந்து மனுஷங்களாக இருக்கும். புரியுதுங்களா? ஆக அன்பு மட்டுமே பிரதானம். அங்கே இங்கே நம்மளுக்கு பொருள், மனுஷங்களோட மற்ற நிறைய விஷயங்கள் மட்டும் நம்மளுக்கு பிரதானம். அதனால தான் நம்ம மனுஷங்களாக இருக்கோம், அவங்க வந்து கடவுளாக இருக்காங்க. இந்த ஒரு இயற்கையான ஒரு ஆசை, போகம், இந்த சுகம் எல்லாத்தையும் இழந்தவங்க சித்தர்களாக மாறுறாங்க. புரியுதுங்களா? அப்போ எந்த கடவுளாக இருந்தாலும் அன்பு மட்டுமே பிரதானம். ஆக இது செய்யுங்க. அதே மாதிரி பாருங்க, வீட்டில் பூஜை பண்ணும்போது மணி அடித்து பூஜை பண்ணணும். அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி விளக்கேற்றி முடிச்சுடுவாங்க. நாளை காலைல சில விளக்குகளில் வந்து பாருங்கள், நல்லா அந்த கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சுட்ட எண்ணெய் கீழே சிந்தி கொஞ்சம் பச்சையாக இருக்கும், ஒரு சில இடத்துல ப்ளூவாக இருக்கும். அதையே எடுத்து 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 வழிச்சு வழிச்சு போட்டு அதே திரி ப்ளூண்டு ஆகிட்டு இருக்க வரைக்கும் எடுப்பாங்க. அது ரொம்ப சின்னதான பின்னாடி தான் தூக்கி போடுவாங்க. ஒவ்வொரு நாளும் புது திரி அப்படின்றது போடுங்க. ஒவ்வொரு நாளும் வந்து பாருங்கள், அந்த மீதம் இருக்க எண்ணெயை நீங்கள் வேஸ்ட் பண்ணிவிடுங்க. சுட்ட எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றக்கூடாது. இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திரி தினம்தோறும் புதுசாக வைக்கணும். அதே மாதிரி பூஜை ரூமில் தினம்தோறும் வந்து பாருங்க புதுசு புதுசாக, அதாவது காலையில் எந்திரிச்சோடனே நீங்கள் வந்து நல்ல ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வந்து வச்சுடுங்க. இந்த பூஜை ரூமில் தண்ணி வைக்கிறதும் ஒரு அபரிவிதமான நற்பலன்கள் நம்மளுக்கு கொடுக்கும். அது இன்னொரு பதிவில் பார்க்கலாம். ஆக நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், பூஜை ரூமில் ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு நூறு ஃபோட்டோஸ் வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் கூட நான் வச்சுருக்கேங்க, ஏறக்குறைய ஒரு நூறு ஃபோட்டோஸ் இருக்கும். ஆனால் தினம்தோறும் எடுத்து பூ வைப்பேன். அப்படி தினம்தோறும் எடுத்து பூ வைக்கிறீங்களா, அத்தனை ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இல்லைம்மா உங்களுக்கு வேலை இல்லை, நாங்கள்லாம் பயங்கர பிஸி அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு நாலே ஃபோட்டோ கூட வச்சுக்கோங்க. அந்த நாலு ஃபோட்டோவுக்கு மட்டும் பூ வைங்க, நாலு ஃபோட்டோக்கு பூ எடுத்துருங்க. ஏன்னா வாடன பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்மறை ஆற்றல்களை வீட்டுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆக இல்லை ஒரு சில நேரம் நம்மளுக்கு முடியாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா, எல்லா ஃபோட்டோக்கும் பூ வைக்கிறதுக்கு பதில் எல்லா ஃபோட்டோவும் இருக்குன்னா கூட வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து தொடச்சி சந்தனம் குங்குமம் எல்லாம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது பொடி கலந்து வைக்கலாம், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், முடியாதப்ப பூவே வைக்கிறது இல்லை, பூ வச்சு எடுக்கிறதுக்கு முடியல, நாலு நாள் அஞ்சு நாள் எடுக்காமல் இருக்கிறத விட என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு எல்லாத்துக்கும் வைக்கிறது, மறுநாள் திருப்பி எடுத்துடணும், திருப்பி மறுநாள் புதுசாக வைக்கணும். என்னால் தினம் தினம் செய்ய முடியாது, ஆனால் வீட்டில் நான் நிறைய ஃபோட்டோ வச்சுட்டு இருக்கேனே, எனக்கு எடுத்து போட மனசு இல்லையே அப்படின்ற பட்சத்தில் நம்ம பிரதானமாக வழிபாடு பண்ணுவோம் பார்த்தீங்களா. இப்போ ஒரு சில வீட்டில் வந்து பாருங்கள், எவ்வளோ ஃபோட்டோ இருந்தாலும் அம்பிகையை தான் பிரதானமாக வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு சில வீட்டில் முருகப்பெருமானை தான் பிரதானமாக வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிரதானமாக வழிபாடு பண்ணுற ஒன்று ரெண்டு கடவுளனோட விக்கிரகத்துக்கு இல்லை ஃபோட்டோக்கு மட்டும் தினம்தோறும் பூ வைங்க, தினந்தோறும் எடுத்துருங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குதாங்க செய்து அந்த இன்னும் இன்ன என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன செஞ்சால் என்னென்ன மாதிரி பலன்கள் வரும், அதை இனி வரும் பதிவுகளில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.